பதிமூணு பேர் இல்லாமல் வெளியும் சாதனை பண்ண ஒரு பதிமூணு பேர் இதில் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்து வந்தார் அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அவங்க பெற்றோர்கள் அவங்க டீச்சர்ஸ் அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் பத்திரிகை என்னுடைய இது ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் பணிவான வணக்கம் இவ்வளவு சிறப்பான இதை விழா சீசன் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு அவருக்கு பக்க பலமாக இருந்த அப்பாவுக்கு உறுதுணையா எப்பவுமே தீர்ப்பு நாள் வந்து எல்லா இதுவும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க ஸோ அது எப்பவுமே பார்த்து பார்த்து ரசிப்பாங்க ஸோ அவங்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன் அதுக்கப்புறம் தயாரிப்பாளர்கள் படத்துடைய தயாரிப்பாளர்கள் அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் இங்கே வந்திருக்கவங்க எல்லாத்துக்கும் முக்கியமாக ஒன்று தான் எனக்கு சொல்லியே ஆகணும்

கற்றுக்கிறது அதுக்கு அப்பனை கற்றுக்கிட்டு வாய்ப்பு வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல குருநாதர் ஏற்றம் தான் கிடைக்கும் ஆனால் அதுக்கப்புறம் தொழிலில் ஸ்டேன் பண்ணுறதும் வளர்கிறதும் வந்து அசிஸ்டன்ட்டு கையில் தான் இருக்குது அந்த மாதிரி அசிஸ்டன்ஸ் அமையணும் அது ரொம்ப முக்கியம் எனக்கு அது ரொம்ப நல்லா அமைஞ்சது அதில் நான் உண்மையிலேயே பாய்கிற இதுதான் இது பார்த்திபனுக்காக மட்டுமே சொல்ல கூட இருந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்திபன் பாண்டியராஜன் குமார் லிவிங்ஸ்டன்னு சேகர் இப்படி அடிக்கிட்டே போகிறான் எல்லாருமே எனக்கு இருந்தவங்க கூறாமே வந்து எல்லாருமே அவ்வளோ ஹெல்ப்பாக இருந்தாங்க ஸோ அதனால் அது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாக இருக்குது பார்த்திபனால் சின்ன வீட்டில் வந்து என்ன பங்கு எடுத்துக்கிட்டாரு என்ன டைலாக் செய்யலாம் எப்படி ஹெல்ப்பாக இருந்தார் அப்படிங்கிறது அதே மாதிரி ஹிந்தி படம் நான் வேலை பார்க்கும்போது ஆக்கிரஸ்டால ஹிந்தி அஸ்டன்ட்டுக்கு ரெண்டு பேர் இருந்தாங்க ஹிந்தி தமிழ் தெரிஞ்சவங்க பட் எனக்கு மெயின் அஸ்டன்ட்டாக தமிழ் எனக்கு இருந்தது வந்து பார்த்திபனால் மெயினால இருந்ததில்ல ஸோ அதனால் எப்போவுமே பார்த்திபன் நல்லா வருவார் அப்படிங்கிறது இன்றைக்கி இப்படி வந்திருக்காரு ஆனால் அவர் நல்லா வருவாருங்கிறதுக்காக நானே ஃபுல் பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து என்னோடய படம் ஒன்று ஸ்டார்ட் பண்ண சொன்னால் அது ஒரு சந்தர்ப்பம் சொல்லல அந்த படம் சரியாக வரல ஆனால் பார்த்திபன் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு வந்துட்டார் அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்புறம் இன்றைக்கி இந்த இவ்வளோ பிரமாதமாக இசை நிகழ்ச்சி அவர்கள் இன்றைக்கி இந்த உயரத்தில் இருக்காருன்னா இது என்றைக்கோ இந்த உயரத்தை பற்றினா அவர்கிட்ட சொல்லிக்கிறேன் ஏன்னா பாட்டுமே இப்போ இந்த படத்தில் வேலை பார்த்தாரு நான் இமான் கூட வந்து சின்ன திரைக்காக ஒரு புரோகிராம் பண்ணப்போ அதுக்கே அது பாட்டு போட்டு கொடுத்தாரு அப்போ இருந்தே அவர் வந்து ரொம்ப பிரமா வரணும் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருந்தேன் ஸோ அவருக்கும் அவருக்கு பக்க பலமாக இருந்த மியூசிஷியன்ஸு கூட பாடினவங்க நிறைய பேர் வந்து சிங்கர்ஸ் அவங்க எல்லாம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க அவங்களுக்கும் எல்லாத்துக்குமே என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்து அதுக்கப்புறம் குறிப்பாக ரசிகப்படுற மக்கள் உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது அதனால் உங்களுடைய ஒரு ஆதரவில் தான் இங்கே எல்லாேருமே மேலே வந்து நிற்க முடியும் உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் இவங்க டைம் கம்மியாக இருக்கிறதுனால சுருக்கமாக அது இல்லை நான் பேசுகிறதுனால சுருக்கமாக தான் பேசுங்க நானே முன்னோடி இருந்தக்கூடாதுல்ல பார்த்திவனை பற்றி முதல்ல படம் எடுக்கும்போது கிட்ட அடிக்கடி சொல்லுவேன் என்னென்னா அப்போவே படம் எடுத்தால் கூட இந்த படத்தை விட அதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு பாருங்கள் அது எப்பவுமே வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணிட்டுருப்பாப்பில்ல புதுசாக எதாவது பண்ணிகிட்டு இருப்பாப்பில்ல ஒரு நாள் இங்கே டைர்ட்ரில் வச்சுக்கிட்டே நான் சொன்னேன் பார்த்திபங்கிட்ட ஐயோ நீ இதுக்கு யோசிக்கிற மாதிரி படத்துக்கும் கொஞ்சம் யோசிச்சுன்னா இன்னும் படத்தில் வேறு மாதிரி வருமே ஐயா நீ அதை பண்ண மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன் அதுக்கப்புறம் பின்னால் வர வர பார்த்திபன் வந்து படத்துக்குள்ளே உள்ளே வைக்கிறதுக்கு நல்ல படமே வித்தியாசமாக யோசிக்கிற அளவுக்கு ஒவ்வொன்றும் தாங்க வளர்த்துக்கிட்டே வந்தார் அதுதான் ஒற்ற செருப்பு மாதிரி ஒரு ஆள் நடிக்கிறது சிங்கிள் அந்த ஃபிலிமு அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஏதாவது பண்ணுங்கிறது கூட படமே புதுசு புதுசாக புதுசு புதுசாக பண்ண ஆரம்பிச்சுது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதுக்கு ஒரே ஒரு ரகசியம் என்னன்னு எனக்கு தெரியும் உனக்கு நிறைய லேடி அசிடெண்ட் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் கரெக்டாக இல்லை இல்லை அது ஒரு டானிக்கு மாதிரி புத்துணர்ச்சி என்னென்னா அப்போல்லாம் வந்து நான் விஜய்யெல்லாம் கேமரா நான் இன்ட்ரொடியூஸ் பண்ணேன் அப்போல்லாம் எனக்கு காம்ப்ளெக்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை ஏன்னா ஒரு நல்ல டேலண்ட் உள்ள ஒரு பொண்ணை இன்ட்ரொடியூஸ் பண்ணோமே அப்படின்னு பண்ணேன் அப்போதுக்கும் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதும் ஒன்றும் இது தெரியாது இந்த அசிஸ்டன்ட் இருந்தால் ஆஹா ஊர் உலகம் என்ன நினைச்சிக்குமோ என்ன பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் அந்த காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் ஏன்னா சினிமாவுக்கு ஆம்பளை வர்றதே ஒத்துக்க மாட்டாங்க அதே ஒரு அது கரெக்டான இது இல்லை அடையாளம் இல்லை ஆனால் இன்னைக்கு காலேஜுகளில் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் ஒரு தனி இதே வந்து எல்லாருமே அது வந்து ஈஸியாக எடுத்துட்டாங்க அதனால் இன்னைக்கு அசன் அவங்க எல்லாம் வந்து லேடிஸ் வர்றதுங்கிறது வந்து பெரிய சமாஜம் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க என்ன பார்த்திப்பேன் நல்லா ஊக்கப்படுத்திகிட்டு இருக்காருல்ல இப்போ கூட கொஞ்சம் முன்னால் கூட இதில் என்னென்னா என்னை விட நான் தான் ஏன்னு பேர் வாங்கிட்டேன் ஆனால் எனக்கு தெரியும் பார்த்திபன் டபுள்யூ ஏ எங்க டய ட்ரிபிள் ஏ எனக்கு தெரியும் இவங்கெல்லாம் ஏ யூன்னா பேர் பேர் இல்ல வெறும் யூலியே நின்று நான் மட்டும்தான் டபுள் ஏ ட்ரிபிள் மாதிரி எனக்கு மட்டும் அந்த பேர் எப்போ ஸ்டாண்டர்ட் ஆகிப்போச்சு அது நினைச்சு நினைச்சு நான் ஆச்சரியப்பட்டு இவங்களே இதே தானே செய்யறாங்க ஆனால் இவங்க மட்டும் எதுவும் ஒரு வாரத்தில் தப்பிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திபன் வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்தது அப்படிங்கும்போது என்னென்ன எங்கள் டைரெக்டர் பண்ண படமெல்லாம் பண்ணும்போது எல்லாம் பெருசாக அது இதுவும் பாராட்டுவாங்க நான் சிவாஜி சார் டைரக்ட் பண்ணதோ இல்லை எம்ஜிஆர் சார் அவரு பாதையில் நின்ன படம் அவர் ஐயா படத்தை வந்து நான் பண்ணு ஃபினிஷ் பண்ணதோ அல்ல அமிதாப் பச்சன் டைரக்ட் பண்ணதோ எது பண்ணாலும் அந்த அப்ரிசியேஷன் வரும்போதெல்லாம் எங்கள் டைரக்டர் தான் பின்னால் நினைப்பார் நான் அவர்கிட்ட இருந்தால் வந்தேன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த பெருமை அவருக்கு சேர்கிறதுக்கு காரணமாக இருந்ததுங்கிறது தான் அதுதான் மெயின் சந்தோஷமாக இருக்கும் எங்கள் டேர்த்துக்கு நான் பேர் வாங்கி கொடுத்தேன்னு இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்ன பண்ணாலும் அதுக்கு பின்னால் எனக்கு ஒரு பேர் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷமான விஷயமா தரேன் ஸோ அதனால் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன் ஏன்னா இப்போ பார்த்திங்கன்ன பற்றி எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஃபீலிங்கெல்லாம் என்னென்னா இந்த வளர்ச்சிக்கு முன்னாலே அவங்க இருந்து பார்க்குறவங்க இருக்கணும் இல்லாமல் போயிட்டாங்களே அப்படிங்கிறது அது இருக்கும் எனக்கும் அந்த கஷ்டம் நல்லா இருந்தது பார்த்திபனுக்கும் அந்த குறையெல்லாம் இருந்தது ஆனால் பரவாயில்ல அவங்கெல்லாம் எங்கேயோ வந்து ஆசீர்வாதம் வழங்கிட்டு இருக்கிறதனால தான் பார்த்திபன இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்காங்க இன்றைக்கி அவங்க கீர்த்தனா மாதிரி அவங்க குழந்தைகள்லாம் அதை பார்க்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ பார்த்திபன் இது மட்டுமல்ல இன்னும் நிறைய பெருமைக்குரிய விஷயங்களை வந்து அவர் படைப்பார் ஏன்னா திங்க் பண்ணுறது பூராமே அந்த மாதிரி தான் திங்க் பண்ணுறாரு இது என்ன பண்ணலான்னு ஒரு டைமில் கமல் சார் பார்த்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் ஐயோ என்ன ஒரு தடவை கொஞ்சம் குள்ளமாக நடிப்பார் ஒரு தடவை வேறுமா நடிக்கிறார் இன்னொரு தடவை வேறமாக இருக்கார் இவர் எத்தனை தான் புதுசு பண்ண முடியும் கஷ்டமாச்சே போக போக இது ரிஸ்க் ஆகிருமே அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருப்பேன் அது மாதிரி பார்த்திமனை பார்க்கும்போதும் சரி சிங்கிள் சாட்டை நடி நடிச்சுட்டேன் சரி சிங்கிளாக நடித்தேன் இனி அடுத்து என்னையாக பண்ணுவேன் என்னையாக பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பக்கு பக்குங்கோ எப்படியெல்லாம் திங்க் பண்ணி புதுசாக பண்ணுறதுன்னு இருந்தாலும் பார்த்துமே எப்பவுமே இந்த பேர் வாங்கின மாதிரி புதுமை அப்படிங்கிறது அவருடைய திங்கிங்கில் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்குது எதை செஞ்சாலும் புதுசாக செய்யணும் அப்படின்னு சொல்லி ஸோ அதனால் இது இதை விட இந்த வெற்றி விழாங்கிறது வந்து இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இன்னும் பயங்கரமான பொழுது வாங்கியிருக்கும் அந்த அளவுக்கு அவங்களுடைய தேவை என்ன பற்றி நானும் நிறைய ஆரம்பத்துலேருந்தே குழந்தைகளோட நிறையா ஐக்கியப்பட்டு நடிச்சிருந்தேன் அது பேசுகிற குழந்தைய பேசாத குழந்தைய பாசு தெரியாத தவக்கலமார குழந்தைய இந்த மாதிரி முறையெல்லாம் வச்சு பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் குழந்தைகளை வச்சு பண்ணுறதுங்கிறது அது இத்தனை பேர்த்த பார்த்திபன் வந்து இவளுக்காக ஒரு கதை எழுதி இத்தனை பேர்த்த வச்சு படமாம்மா பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பொம்மிலே ஹேட்ஸ் ஆஃப் அது வந்து எல்லாருடைய டேலண்ட்டும் பாராட்டப்படும் அந்த பார்த்திபனுக்கு அந்த பெருமையும் பெருமை என்னிக்கி நிலைக்கணும்னு சொல்லி கடவுளை பிரார்த்தனை என்னுடைய வாழ்த்து தெரிவிச்சு நன்றி வணக்கம் என் குருநாதருக்கு எனக்கு ஆனாவனா மட்டும் இல்லை ஏயும் கற்றுக் கொடுத்த ஏவன் இயக்குனர் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி அது வந்து காலத்துக்குமானது மேடையில் வந்து வாழ்த்த வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய மிகுந்த நன்றி எல்லாத்தையும் விட கமலா தியேட்டருக்கு தான் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் டைம் ஆயிடுச்சு அதனால ரொம்ப சுருக்கமாக நான் பேச வேண்டியது மிஸ்டர் இமான் பேச வேண்டியது எல்லாமே இன்று மாலை வேர்ல்டு புக் ஆஃப் ரிகார்டில் இந்த ஆடியோ லான்ஸ் வந்து பதிவாகுது இந்த இடத்துல கை தரணும் பசங்களை நான் உங்களுக்கு எவ்வளோ சொல்லி கொடுத்து கடந்த மறந்துடுங்க ஸோ அதனால் நம்ம இந்த மாலை வந்து பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் ஐஸ்வர்யாவுக்கு வந்து ஒரு நினைவு பரிசை கீர்த்தனை கொடுத்துருவாங்க